சார், இந்த கள்ளுக்கடை திறக்கணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் நாலு வாரத்தில் பரிசீலனைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாங்கண்ணா,
அது ஏன் பரிசீலனை பண்ண?
சொல்ல மாட்டாங்கன்னா நீதிபதி சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது நீதிபதி சிவசுப்பிரமணியம் ஐயா ஆணையத்தை அமைச்சாங்க. அந்த ஆணையத்தினுடைய அறிக்கை எடுத்து இப்ப படிப்பேனே, இதே தான் அந்த ஆணையம் சொல்லுச்சு. அதாவது உடம்புக்கு கெடுதல் ஏற்படக்கூடிய ரசாயன பொருட்களை நீங்க மதுபானமா கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும் பொழுது கள்ளுக்கடையை தடை செய்வதற்கு அரசு சொல்லக்கூடிய காரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு யார் சொன்னா? நீதிபதி சிவசுப்பிரமணியம் ஆணையம் அமைச்சது யாரு? கலைஞர் கருணாநிதி ஐயா. அந்த ரிப்போர்ட் அப்படியே தூக்கி குப்பைத்தொட்டில போட்டாங்க. அதை அதை வந்து அசம்பிளியோட வைக்கல. ஏன் அதை வச்சாங்கன்னா எல்லாம் கேள்வி கேட்பாங்க. ஆனால் இது திமுகவுக்கு புதிது இல்லைங்கண்ணா. கலைஞர் ஐயா இருக்கும் பொழுதும் நீதிபதி சிவசுப்பிரமணிய ஆணையத்தினுடைய அறிக்கையினுடைய தெளிவா இருக்கு. இன்னைக்கு உயர் நீதிமன்றம் அப்படி ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிருக்கிறாங்க. நீங்க கன்சிடர் பண்ணலாமே, நீங்க யோசிக்கலாமே, இதை பத்தி நீங்க அறிவுறுத்தலாமே அப்படின்னு தான் சொல்ல முடியும். உயர் ஒரு ஒரு கோர்ட் வந்து பண்ணுங்கன்னு எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கும் திமுகவை பொறுத்தவரை கையில் எடுக்க மாட்டாங்க. காரணம், அவர்களுக்கு இல்லீகல் லிக்கர் மூலமாக, ஸ்பிரிட் மூலமாக, டிஸ்டிலரி மூலமா வருமானம் வரும் பொழுது எதுக்கு வந்து கள்ளுக்கடையில கை வைப்பாங்க? அதனால் எங்களுடைய கள்ளுக்கடைக்கு போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கான காலம் வரும். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலத்தில் நடக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.